கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய மீட்பர் நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டவர், நம்மேல் பரிதாபப்பட்டு நமக்காய் மனது உருகுவார். ஆமென். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பதினைந்தில், ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார். அன்புக்குரியவர்களே, பல்வேறு கொடிய சவால்கள் தாவீதை சுழன்று சுழன்று தாக்க முயற்சி எடுத்த போது எப்படியாயிலும் தரையோடு தரையாக நசுக்கி அவன் தரிசனத்தையும் அவன் ராஜ்யபாரத்தையும் நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று சத்துரு கொக்கரித்த போது அவர் சொல்கிறார், ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார். மூன்று காரியங்களை திட்டவட்டமாய் அவர் சொல்கிறார். சத்துரு எப்படியாகிலும் இருளின் குகைக்குள்ளே பாதாளத்துக்குள்ளே அவரை அமிழ்த்த நினைத்த போது மூன்று காரியங்களை மிக முக்கியமாய் எக்கால சத்தத்தோடு அவர் விவரிக்கின்றார், வாக்குத்தத்தமாய் எடுக்கின்றார். நாமும் அதை இன்று வாக்குத்தத்தமாய் எடுப்போம். இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும். உங்களை தள்ளி அழிக்க நினைக்கிற சத்துருவுக்கு முன்பதாய் நீங்கள் நிச்சயமாய் தப்புவிக்கப்படுவீர்கள், மீட்கப்படுவீர்கள், ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களை எல்லா ஆபத்துக்களுக்கும் எல்லா மோசமான சாத்தானுடைய கிரிகளுக்கும் உங்களை தப்புவிப்பார். வேடனுடைய கண்ணிக்கு உங்களை தப்புவிப்பார். கொடிய வியாதிகளுக்கு உங்களை தப்புவிப்பார். இருளின் அதிகாரத்துக்கு உங்களை தப்புவிப்பார். திருட்டு ஆவிகளுக்கு உங்களை தப்புவிப்பார். சிலுவையிலே உங்களுக்காய் ரத்தத்தை கொடுத்தவர், விலைக்கரையம் செலுத்தினவர், கடன் தொல்லையிலிருந்து இப்பொழுது நெருக்கப்படுகிற இந்த சூழ்நிலைகளிலிருந்து உங்களை மீட்பார். இந்த மன அழுத்தத்திலிருந்து உங்களை மீட்பார். மட்டுமல்ல, உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். ஒரு பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுவார். ஒரு தகப்பனை போல உங்களை சுமந்து உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். உங்கள் மன விருப்பங்களை அறிந்து உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். உங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளுவார். உங்கள் உபவாசங்களை ஏற்றுக்கொள்ளுவார். உங்கள் தியாகங்களை ஏற்றுக்கொள்ளுவார். கலங்காதிருங்கள். அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் வீண் போவதில்லை. ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை நீர் மீட்கிறவராய், தப்பு வைக்கிறவராய், ஏற்றுக்கொள்பவராய் வெளிப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.